ஹாய் ஹலோ மக்கள், எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் SUN RISE சாந்தி. நம்ம நிறைய டிஃப்ரெண்ட்டான சாப்பாடு போட்டிருக்கோம், கோவில் பற்றிலாம் போட்டிருக்கோம். இப்போ கூட லேட்டஸ்ட்டாக கூட அயோத்தியை பற்றி போட்டிருந்தேன், உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் இல்லை, ஒரு வித்தியாசமாக ஒரு புளியை வச்சு நம்ம நோய் நொடியிலேருந்து காப்பாற்றுறது எப்படி இருக்குன்றதை பற்றி பார்ப்போம். அந்த புளியை வச்சு நமக்கு ஏதாவது பிரச்சனை உடம்புல ஏற்பட்டால் அது எப்படி தீர்க்கிறதுன்னு வாங்க, அதுக்கு என்ன தேவையான பொருள், அதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். பெரிய ஒரு பொருளே கிடையாதுங்க. நம்ம கொஞ்சமாக புளி, கொஞ்சம் உப்பு, கல் உப்பு, மஞ்சத்தூள், இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். அந்த புளியை நான் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் நேரம் நல்லா ஊறினா தான் ஜூஸ் கிடைக்கும் நமக்கு. இந்த புளியை பாருங்கள், நல்லா பிசைஞ்சிக்கிறேன். நல்லா பிசைஞ்சு, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிறேன். பிசைஞ்சிட்டு அந்த ஜூஸை மட்டும் திப்பி எடுத்து போட்டு ஜூஸை மட்டும் எடுத்துக்கணும். இந்த புளியை நல்லா திக்காக இந்த மாதிரி கரைச்சி இந்த உப்பு மஞ்சத்தூள் இருக்கிற இதில் கொஞ்சமாக இப்படி விட்டுக்கணும். விட்டு நல்லா புளியை அப்படி பிசைஞ்சு அந்த ஜூஸையும் போட்டுக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான். இதில் இப்போ இதை நல்லா மூணு ஒன்றா போட்டு கலந்து திக்காக இந்த பாருங்கள், இப்படி ரொம்பலாம் தேவையில்லை, கொஞ்சமே பண்ணால் போதும் நம்ம தடவுறதுக்கு. இதை அப்படியே வச்சு நான் வந்து ஸ்டவ்வில் ஒரு சின்ன தாளிக்கிற பாத்திரம் தான் வச்சுருக்கேன். அதில் இப்படி போட்டு ஊற்றிட்டேன் காஞ்ச உடனே. ஓகேங்களா? அவ்வளோதான். இதில் ஒரு கல் உப்பு இருக்குது. ஓகேங்களா? இது பாருங்கள், இப்படி லைட்டாக சிம்மில் வச்சு கிண்டிக்கினே இருக்கணும். இதை இப்படி கலரிக்கினே இருக்கணும், அடி பிடிக்காமல். இதில் மெயினே அதுதான், அடி பிடிக்காமல் இப்படி கலரிக்கினே இருக்கணும். 2 நிமிஷம் ஆகட்டும். பாருங்க, இந்த பதத்துக்கு நல்லா வரும்போதே நம்ம கைவிடாமல் மறுபடியும் கிண்டணும். இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா உங்களுக்கே ஒரு லெவல் தெரியும். பபுள்ஸாக, அதாவது முட்டையாக வரும் பாருங்க. சிம்மில் தான் இருக்குங்க ஸ்டவ்வு. பாருங்க, இது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். இதாவது இப்போ விழுந்துட்டோம் கீழே, அந்த இடத்துல லைட்டாக வீக்கமாக ஆயிடுச்சு. வீக்கம் கம்மி ஆகலைன்னா இதை மாதிரி செஞ்சு விழுந்த அன்னைக்கே கூட போடலாம். இல்லை அடி விழுந்து ஒரு வாரம் கழிச்சு கூட அப்படியே வலிச்சா கூட அந்த இடத்துல போட்டால் அந்த ரத்தத்தை அப்படியே அது இந்த பிளட் கிளாட்னு சொல்லுவாங்க இல்லையா, விழுந்த இடத்துல, அதுக்கு நீங்கள் ஆயின்மெண்ட் அது இதுன்னு கொடுப்பாங்க, மாத்திரை அதெல்லாம் போட்டு கூட சரியாகலைன்னா நம்ம அந்த இடத்துல இதை தடவிட்டு வந்தீங்கன்னா ஒரு 2-3 நாள், ஒரு நாளைக்கு ஒரு தடவை பண்ணாது பாருங்க, இப்படி தாங்க பேஸ்ட் மாதிரி வந்துடும். இப்போ அனுப்ப அணைச்சிட வேண்டியதுதான். இது சுட சுட போடக்கூடாது, கொஞ்சம் ஆறணும். ஆற விட்டுட்டிங்கன்னா நல்லா திக்காக ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிடும்.
இல்லை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். நான் கொஞ்சம் பேஸ்ட்டாக தான் அப்ளை பண்ணுவேன். இதை பாருங்கள், இப்படி எடுத்து வச்சுப்பேன். ஆனால் ரொம்ப ஆறுன பிறகு போடக்கூடாது. இல்லை ஞாபகம் வச்சு, ரொம்ப ஆறுனா அந்த சூடுக்கு தான், அது வெத வெதன்னு இருக்கிற அந்த சூடு தான் அந்த ரெட்டை கட்டு, அப்புறமா வந்து நீளமாக ஆயிடும் சில இடத்துல. இப்போ தலையில் இடிச்சுக்கிட்டோம், அந்த இடத்த வீக்கானா கூட இது தடவலாம். இந்த புளியோட சேர்ந்ததால் முடி கொட்டிடும் அப்படிலாம் பயப்படாதீங்க. புளியும் உப்பும் இருக்கிறதால அது ஒன்றுமே செய்யாது. இது வந்து மஞ்சள் தூள், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் பண்ணுறேன், வேற எந்த பொருளும் நான் சேர்க்கலை. அதனால தைரியமாக நம்ம செய்யலாம். உள்ளுக்கு போட சாப்பிட்றது கிடையாது, இது மேல் புற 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 பக்கமாக பூசுறதுக்கு தான். இது பாருங்க, இப்போ சூடாக இருக்குது, இப்போ தடவி காட்டுறேன். இந்த மாதிரி பக்குவம், அவ்வளோதான். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், இப்படி போடணுங்க, அவ்வளோதாங்க. இப்படி அழகாக நல்லா திடமாக போடணும். பாருங்கள், இப்படி திடமாக இப்படி தடவி விட்டுட்டு நல்லா ஆற விட்டுட்டு நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இப்படி பண்ணிவிடுங்க. பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அப்படியே நைட் ஃபுல்லாக அப்படியே படுத்து தூங்கிடலாம். மறுநாள் காத்தால எழுந்தும்போது கொஞ்சம் உதிர்ந்து கிடக்கும். அதே நேரத்தில் நீங்கள் அழகாக கழுவிட்டீங்கன்னா நிச்சயமாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இதை நீங்கள் அனுபவபூர்வமாக நான் சொல்கிறேன், நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைட்டாக இங்கே வீங்கிருச்சு, அங்கே வீங்கிருச்சு, இங்கே இடத்துல வீங்கிருச்சு, கையில் சுளுக்கு பிடிச்சி அப்படி ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? இது மாதிரி போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நீங்களும் எப்படி இருந்ததுன்னு இது ஒரு மருத்துவமாக நினச்சி நீங்கள் பண்ணுங்கள். இதை பண்ணிங்க, உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாதாரண புளி உப்பு மஞ்சள் தூள் தானே பெருசாக சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. நல்ல மருத்துவம் வாய்ந்தது. செஞ்சு பார்த்துட்டு பலன் அனுபவிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.